அபிராமி அன்னையே போற்றி. ஓம் அஷ்டலட்சுமி அன்னையே போற்றி. ஓம் ஆயிரம் கண்ணுடை நாயகி போற்றி. ஓம் ஆதியின் தாயே போற்றி. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. ஓம் ஆறுமுகர் அன்னையே போற்றி. ஓம் இமயத்தரசியே போற்றி. ஓம் இளநீர் பிரியையே போற்றி. ஓம் ஈஸ்வரன் துணைவி போற்றி. ஓம் ஊஞ்சல் விழா உமையே போற்றி. ஓம் ஊத்துக்காடு அன்னையே போற்றி. ஓம் ஊற்றிலே உதிப்பாய் போற்றி. ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி. ஓம் ஐயப்பன் மாதா போற்றி. ஓம் ஓங்காரப் பொருளே போற்றி. ஓம் கனகதுர்கா போற்றி. ஓம் கன்னிதுர்கா போற்றி. ஓம் கனகவள்ளித்தாயே போற்றி. ஓம் கன்னிகா பரமேஸ்வரி போற்றி. ஓம் கருமாரித்தாயே போற்றி. ஓம் கங்காதேவி தாயே போற்றி. ஓம் கற்பூரவாசகியே போற்றி. ஓம் கன்னியாகுமாரியே போற்றி. ஓம் கண்ணின் மணிகளே போற்றி. ஓம் கண்ணபுரத்தாளே போற்றி. ஓம் கலைமகளும் நீயே போற்றி. ஓம் கரகத்தழகியே போற்றி. ஓம் காத்யாயினியே போற்றி. ஓம் காயத்ரி தேவினி போற்றி. ஓம் காசி விசாலாட்சி போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றணாம். ध्यायेत् பராமம்பிகாம். ध्यायेत् பத்மாசனஸ்தாம் விகசிதவதனாம் பத்மபத்ராயதாட்சீம் ஹேமாபாம் பீதவஸ்திராம் கரகலிதலசத் ஹேமபத்மாம் வராங்கீம் சர்வாலங்காரயுக்தாம் சததம் அபயதாம் பக்தநம்ராம் பவானி ஸ்ரீவித்யாம் சாந்தமூர்த்தீம் சகலசுரனுதாம் சர்வசம்பத்பிரதாத்ரீ.
கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ஹைவேஸ்ல இன்னைக்கு ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆயிட்டு இருக்க ஏரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா காரமடை டீச்சர்ஸ் காலனி ஏரியா தாங்க. டீச்சர்ஸ் காலனியில் சவிதா மெடிக்கல் சென்டர் தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியில் பிளாட்ஸ் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கன்னு தெரிஞ்சுக்க வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா எக்கோ விஸ்டா லைஃபோட மவுண்ட் ஷேடோஸ் ப்ராஜெக்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இவங்களோட எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் காலனி சவிதா மெடிக்கல் சென்டருக்கு நேர் ஆப்போசிட்ல லொக்கேட்டாக இருக்க கட்டில் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்தீங்கன்னா போதும். எஸ்ஆர்எஸ்ஐ ஸ்கூலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொகேட் ஆயிருக்காங்க. நம்ம மவுண்ட் ஷேடோஸ் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா டோட்டலி டென் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர்ஸ்ல அமைஞ்சிருக்குங்க. ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி பிளாட்ஸாக பிரிச்சிருக்காங்க. பிளாட் சைசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்ஸ்லேருந்து செவன் சென்ஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்கு. அதே மாதிரி பிளாட்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ் பண்ணி வச்சிருக்காங்க. சென்ட் பார்த்தீங்கன்னா வெறும் ten point four nine lakhs கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் டூ பிஹெச்கே வில்லா பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் லேக்ஸ்க்கும், த்ரீ பிஹெச்கே வில்லா பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் லேக்ஸ்க்கும் கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. பேங்க் லோன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க கவலையே பட தேவையில்லை. அப் டு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அவைல் பண்ணி கொடுத்துட்றாங்க. இவங்களோட அம்யூனிட்டிஸை பத்தி நான் சொல்லியே ஆகணுங்க. காரமடை சுத்து வட்டார ஏரியாலேயே ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்க்கு டர்ஃப் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிராண்டான ஆர்ச், சிக்ஸ்டி தௌசண்ட் லிட்டர்ல over head tank, street light, underground drainage, twenty four bar seven security, C C T V surveillance, children's play area, individual water pipe line connection and தார் ரோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ ஃபீட்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி twenty five plus world class amenities provide பண்ணிட்டு இருக்காங்க. டூ இயர்ஸ்க்கு ஃப்ரீ மெயின்டெனன்ஸும் கொடுத்துட்றாங்க. ஸோ ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.